சப்பாத்தி கட்டை, உருட்டுக்கட்டை இப்படி எதுவுமே இல்லாமல் கையே வலிக்காமல் ரொம்ப ஈஸியாக சப்பாத்தி, பரோட்டா இப்படி எல்லாத்தையுமே டக்குன்னு ரெண்டு நிமிஷத்துலேயே நம்ம போட முடியும். அதுவும் ஒரே நிமிஷத்தில் நிறைய சப்பாத்திகளை போட்டு முடிக்கலாங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய சப்பாத்தி நார்மலாக செய்கிற சப்பாத்தியை விட ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இது பிளேட் எடுத்து வச்சுக்கலாங்க. இதில் நான் கொஞ்சமாக அகர்பத்திகள் எடுத்து வச்சுருக்கிறேன். அதாவது நம்ம சாமிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த அகர்பத்தி தான். எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த அகர்பத்திகளை இந்த மாதிரி கையிலேயே உடைக்கும் போது ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்துடும். ஸோ கையிலேயே இந்த மாதிரி நல்லா நுணுக்கி விட்டிங்கன்னா அதில் மேலே இருக்கிற அந்த மருந்து எல்லாமே நமக்கு ரொம்ப ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். இந்த குச்சி நமக்கு தேவைப்படாது. ஸோ அந்த குச்சியில் இருக்கிற மருந்து மட்டுமே தனியாக இந்த மாதிரி எடுத்து போட்டுடலாங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது கற்பூரம். நம்ம சாமிக்கு வைக்கிற அதே கற்பூரம். இதை நாம் கையிலேயே உடச்சி லைட்டாக இந்த மாதிரி நுணுக்கி விடும்போது ரொம்ப ஈஸியாக நமக்கு பவுடர் ஆகிடும். இப்போ நம்ம ரெண்டுத்தையுமே போட்டுட்டோம். இப்போ நம்ம இதை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இது கூடவே நமக்கு தேவைப்படுறது டெட்டால். டெட்டாலில் ஒரு டீஸ்பூனுக்கு ஊற்றிக்கலாங்க. இப்போ நமக்கு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கப்புறமா நமக்கு தேவைப்படுறது நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பொருள் தான். அதாவது நம்ம பாத்திரம் கழுவுறதுக்காக யூஸ் பண்ணுற இந்த ஸ்பாஞ்ச். இப்போ இந்த ஸ்பாஞ்சை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாங்க. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போடுறது ரொம்பவே நல்லது. ஸோ இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் நல்லா கட் பண்ணி போட்டாச்சு. சப்போஸ் உங்ககிட்ட இந்த ஸ்பாஞ்ச் எக்ஸ்ட்ரா இல்லாத சமயத்தில் காட்டன் துணி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. சின்ன சின்ன பீஸாக காட்டன் துணியை நல்லா உருண்டை ஷேப்பில் எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி தண்ணியில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நாம் இதில் போட்டு வைக்கும்போது இது பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியை உறிஞ்சு வச்சுக்கும். அதிக நாளுக்கு இதில் இருக்கிற அந்த நெடி பார்த்திங்கன்னா அப்படியே இருக்கும். அதுக்காக தான் நாம் வந்து இந்த ஸ்பாஞ்ச் யூஸ் பண்ணுறோம். சப்போஸ் நீங்கள் காட்டன் பால்ஸோ அல்லது காட்டன் துணியோ யூஸ் பண்ணிங்கன்னா கூட அதில் இருக்கிற அந்த நெடி அப்படியே அதை அப்சர்வ் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பீரோவோட அடி சைடில் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உதறி எடுக்கும்போது அந்த தண்ணி எல்லாமே வந்துடும். ஸோ அதை மட்டுமே இந்த மாதிரி நம்ம பீரோக்கு அடியில் அல்லது கட்டிலுக்கு அடியில் எந்தெந்த இடங்களில் நம்ம கரப்பான் பூச்சி வருதோ அந்த இடத்துல நாம் இதை போட்டு வச்சுக்கலாம். இதனால் அந்த இடத்துல கரப்பான் பூச்சிகள் அதிக நாளுக்கு வராமல் இருக்குங்க. அடுத்ததாக நாம் எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா போரிக் ஆசிட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த போரிக் ஆசிட் பார்த்திங்கன்னா எல்லா மெடிக்கல் ஷாப்லேயுமே கிடைக்கும். நம்ம இந்த மாதிரி பேர் சொல்லி கேட்கும்போது அவங்க தருவாங்க. விலை பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மி தான். எந்த பிராண்ட் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பவுடர் கிடைக்குங்க. பார்க்குறதுக்கு நம்ம பேக்கிங் சோடா மாதிரியே நல்ல வெள்ளையாக இருக்கும். ஸோ அதை நம்ம இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மெத்தடில் நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் கரப்பான் பூச்சி வரவே வராது. இந்த மெத்தட் நிறைய பேர் ட்ரை பண்ணிவிட்டு இது நல்லா ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து இந்த மெத்தட் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதை பார்த்தீங்கன்னா நல்லா ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். எல்லா மெடிக்கல் ஷாப்லேயுமே கிடைக்கும். அதாவது நம்ம மருந்தெல்லாம் வாங்குவோம் இல்லைங்களா, அந்த கடைகளில் கிடைக்கும். இப்போ இதில் ரெண்டு டீஸ்பூனுக்கு எடுத்தாச்சு. இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு டீஸ்பூனுக்கு சுகர். அதாவது நம்ம டீ காஃபிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த சுகர் தான். அந்த சர்க்கரையில் ஒரு டீஸ்பூனுக்கு எடுத்து போட்டுக்கலாங்க.
இப்போது நம்ம கூடவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது. கொஞ்சமாக ஒரு ரெண்டு டீஸ்பூனுக்கு தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா நல்ல உருண்டை ஷேப்பில் கிடைக்கும். ஸோ தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு டீஸ்பூனுக்கு தண்ணி ஊற்றினாவே கரெக்டாக இருக்குங்க. ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா கையிலேயே இந்த மாதிரி எடுக்கும்போது நல்லா உருண்டு வந்துடும். இதுதான் நம்ம ப்ரிப்பேர் பண்ண பேஸ்ட். இந்த பேஸ்ட்டை நம்ம எந்தெந்த இடத்துல, அதாவது கரப்பான் பூச்சி வர்ற இடத்துல நாம் இதை எடுத்து வைக்கும்போது அந்த இடத்துலலாம் கரப்பான் பூச்சிகள் வராமல் இருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நாம் இந்த பேஸ்ட் செய்யும்போது தேவையான அளவுக்கு மட்டுமே செய்யணும். நிறைய பவுடர் கொட்டி செய்யக்கூடாது. இப்போ கொஞ்சமாக பவுடர் எடுத்து செஞ்சுட்டு மிச்ச பவுடர் நம்ம அப்படியே வச்சுட்டு எப்போ தேவைப்படுதோ அப்போ மட்டுமே நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இதை நாம் பீரோ கடியில், கட்டிலுக்கடியில் எல்லாம் எடுத்து வைக்கலாம். அல்லது நம்ம துணிகள் வைக்கிற இடத்துல கூட எடுத்து வச்சுக்கலாம். அந்த இடத்துல கூட நமக்கு கரப்பான் பூச்சிகள் வராமல் இருக்கும். மெயினாக நம்ம கிச்சனில் வச்சு விட்டுக்கலாம். இதில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி துடைப்பம் இருக்கும். இந்த துடைப்பத்தில் பின்பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியும் இருக்கும் பிளாஸ்டிக் பகுதி. இந்த பிளாஸ்டிக் பகுதியை மட்டுமே நான் வந்து தனியாக ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நாம் ஒரு விளக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த விளக்கில் இந்த மாதிரி திரி ஏற்றி வச்சாச்சு. இப்போ ஒரு கம்பியும் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கம்பியை இந்த மாதிரி நல்லா சூடு பண்ணிவிட்டு அந்த பிளாஸ்டிக் பகுதி இருக்கு இல்லைங்களா, அதில் இந்த மாதிரி நல்லா ஒரு குத்து விட்டோம் அப்படின்னா நல்லா ஓட்டை கிடைக்கும். பாருங்கள், மேல் பகுதியில் ஒரு ஓட்டை போட்டாச்சு. அதே மாதிரி கொஞ்சம் தள்ளி இந்த மாதிரி இன்னொரு ஓட்டை போட்டு விட்டுக்கலாம். கம்பியை நல்லா சூடு பண்ணால் மட்டும்தான் இது வந்து நல்லா ஓட்டை போட முடியும். அதனால் நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி அங்கங்கே நல்லா ஓட்டை போட்டு விட்டுக்கோங்க. நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி கலர் பென்சில் இருக்கும். அதாவது குழந்தைங்களுக்கு நம்ம வாங்கி கொடுக்கும்போது அவங்க யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மிச்சம் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அந்த கலர் பென்சில் கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கலர் பென்சிலை நாம் இந்த ஓட்டை போட்டோம் இல்லைங்களா, அந்த பகுதியில் இந்த மாதிரி சொருகி வச்சுக்கலாம். பாருங்கள், ஓட்டை போடுறதுல நம்ம வந்து இந்த மாதிரி எடுத்து வைக்கும்போது அது எடுத்து வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தள்ளி தள்ளி வைக்கிறதும் ரொம்பவே முக்கியம். இப்போ ஓட்டை பகுதியில் எல்லாமே நம்ம பென்சிலை எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இப்போது நாம் செஞ்சதை ஹேங் பண்ணி விடுறதுக்காக, அதாவது மாட்டி விடுறதுக்காக மேல் பகுதியில் ரெண்டு ஓட்டை போட்டு வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி ஒரு கயிறு இந்த மாதிரி எடுத்து நம்ம அந்த மாதிரி கட்டி வச்சுக்கலாம். இது வந்து நம்ம எந்த பகுதியில் கட்டி வைக்கிறதுக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது ஹேங் பண்ணி விடணும் அப்படின்னு நாங்கள் நினச்சா கூட இந்த கயிறு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நாம் இதை ஒரு பேங்கிள் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்கிற பேங்கிள் எல்லாம் எடுத்து இந்த பென்சிலில் எடுத்து வச்சுருந்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக நமக்கு வைக்கிறதுக்கு முடியும். அதே சமயத்தில் ஒவ்வொரு டைமும் நம்ம வந்து ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக பேங்கிள்ஸ் போடணும் அப்படின்னு நினச்சா கூட தேடணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. ஜஸ்ட்டு நம்ம பார்த்த உடனேயே ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும். நாம் மேல் பகுதியில் அந்த கயிறு வச்சு கட்டியிருக்கிறதால எந்த இடத்துல நாம் இதை வைக்கணுமோ அந்த இடத்துல, ஜன்னல் ஓரத்தில் கூட நாம் இதை கட்டி வச்சுக்கலாம். அல்லது நம்முடைய பெட்ரூமில் எந்த இடத்துல வைக்கணும்னு நினச்சாலும் கூட நாம் அதை ஹேங் பண்ணி விடணும் அப்படின்னா ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.
பார்த்துட்டு இருக்கிறது மைக்ரோ கிரீன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் இதை வளர வைக்கிறதுக்கு பெரிய பிளேஸ் வேணும், அதாவது பெரிய இடம் வேணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. ஜஸ்ட் நமக்கு ஒரு ஜன்னல் ஓரம் இருந்தாவே போதும், இதை நம்ம ஈஸியாக வளர்த்து எடுத்துக்கலாம். பெரிய கார்டனிங் வைக்கணுன்னோ இல்லை பெரிய நிலம் வேணும்னோ கிடையாது. ரொம்ப சிம்பிளாக நம்ம இந்த மாதிரி பாட்டிலேயே வளர்த்து எடுத்துக்கலாம். நிறைய சத்துக்கள் உடையது இந்த மைக்ரோ கிரீன்ஸ். நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் தான் மணல் வச்சுருக்கிறேன். கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் போட்டு வச்சுருந்தேன், அதுவுமே வேஸ்ட் பாட்டிலில். நாம் இப்போ பார்க்குற இந்த மைக்ரோ கிரீன்ஸ் பச்சை பயிரில் செஞ்சது. அதாவது பச்சை பயிறு நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி எடுத்து போட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இது அஞ்சே நாளாக நமக்கு வளர்ந்து கிடைக்கும். இது நாம் சமைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நாம் தனியாக கீரை மாதிரி சமைக்கணும் அல்லது கீரை மாதிரி கடையணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. நம்ம என்ன சமைக்கிறோமோ அது கூடவே போட்டு சமைச்சிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஆம்லேட் போடுறோம் அப்படின்னா கூட அது மேலேயே அந்த இலைகளை நாம் எடுத்து போட்டால் கூட நல்ல டேஸ்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியும் கூட, குழந்தைங்களுக்கு கூட நாம் இதை செஞ்சு கொடுத்துக்கலாம். பெரிய அளவில் கார்டனிங் வைக்காமல் நம்ம வீட்டிலையே ரொம்ப சிம்பிளாக நமக்கு அதிகமாக வெயில் இல்லாத இடங்களையே வைத்து எப்படி வளர்க்குறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா எனக்கு கமெண்ட்ஸ்லேயே கேளுங்க. கண்டிப்பாக உங்கள் வீடியோவும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இப்போது நான் கொஞ்சம் இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த இட்லி மாவில் கொஞ்சமாக இஞ்சி போட்டு வச்சுருக்கிறேன். பாருங்கள், இஞ்சி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணது, கூடவே கொஞ்சம் கேரட் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சோம் இல்லைங்களா இந்த மைக்ரோ கிரீன்ஸ், இந்த குட்டி குட்டி கீரைகளை நாம் அதில் போட்டுக்கலாம். நாம் இதை மாவில் போட்டதுக்கு அப்புறமா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தேவைக்கு நம்ம உப்பு போட்டுக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி இட்லி குண்டால ஊற்றி வச்சாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நமக்கு வந்து இந்த இட்லி நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டிஃபன். நாம் இதில் மைக்ரோ கிரீன்ஸ் போட்டிருக்கிறதால இது கசக்குமோ அப்படின்னு பயப்பட தேவையில்லை. கண்டிப்பாக இது கசக்கவே கசக்காது, டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும் பாருங்கள். இதை நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். நாம் இதை சாப்பிடும்போது நச்சு நச்சுன்னு தெரியுமோ அப்படிங்கிற பயப்படவே தேவையில்லை. குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த கீரையெல்லாம் நல்லா வெந்து போயிருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும் நமக்கு. அதனால் நம்ம சாப்பிடும்போது அது தனியாக நமக்கு தெரியாது வாயில் கடிக்கும்போது. ரொம்பவே டேஸ்டியான இந்த டிஃபன் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம நிறைய பேர் தண்ணி பாட்டில் யூஸ் பண்ணுவோம். இந்த தண்ணி பாட்டில் இருக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா தண்ணி அடிக்கடி லீக் ஆகுறது. இப்போ நான் வச்சுருக்கிற இந்த பாட்டிலை பாருங்கள், உள்ளே தண்ணி இருக்குது. நம்ம வந்து லைட்டாக இந்த மாதிரி சாய்வாக வச்சாவே போதும், கையிலேயே நிறைய தண்ணி வருது. இந்த மாதிரி நம்ம தண்ணி லீக் ஆகிற இந்த பாட்டிலை நம்ம பேக்கில் வச்சு அனுப்பணும் அப்படின்னா நிறைய தண்ணி லீக் ஆகி நமக்கு புக்கில் எல்லாமே கொட்டிக்கும். ஸோ ரொம்ப ஈஸியாக நாம் வீட்டிலையே எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்காக நமக்கு தேவைப்படுறது ரப்பர் பேண்ட். அதாவது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த ரப்பர் பேண்ட், ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்து இந்த மாதிரி இந்த பாட்டிலில் இந்த பகுதியில் போட்டு விடலாம். சப்போஸ் ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு நல்ல டைட் ஆகலை அப்படின்னா ரெண்டு ரப்பர் பேண்ட் இந்த மாதிரி போட்டுக்கலாம். நமக்கு போடும்போது தான் தெரியும்.
ரப்பர் பேண்ட் போட்டதுக்கு அப்புறமா இந்த மாதிரி மூடியை நல்லா டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி லீக் ஆகுதா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ தண்ணி லீக் ஆகவே இல்லை. இப்போ நமக்கு ரெண்டு ரப்பர் பேண்ட் இது கரெக்டாக இருக்குது. இந்த டிப்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி லீக் ஆகிற பாட்டில் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி லீக் ஆகவே ஆகாதுங்க. ஆனால் நம்ம எவ்வளவோ டிஃபன் செஞ்சாலும் இந்த சப்பாத்தியை நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவோம். ஆனால் இந்த சப்பாத்தி செய்கிறதுல ஒரு கஷ்டம் இருக்குது. என்னென்னா இதை தேய்ச்சி தேய்ச்சி கஷ்டப்படணும். இனிமேல் சப்பாத்தி போடும்போது சப்பாத்தியை தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. ரொம்ப சிம்பிள். நம்மக்கிட்ட ஒரு ரப்பர் பேண்ட் இருந்தாவே போதும், அழகாக இந்த வேலையை முடிச்சு விட்டுறலாம். இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு பிளாஸ்டிக் கவர் தான். அதை ஒரு கத்திரிக்கோல் வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறாங்க. சின்ன பீஸாக பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா நம்ம மசாலா தட்டுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கல் தான். அந்த கல்லை அப்படியே தூக்கி மேலே வச்சுக்கலாம். இப்போ கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன பகுதியை நான் கட் பண்ணி போட்டுட்டேன். இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு ரப்பர் பேண்ட். இப்போ இந்த ரப்பர் பேண்டை இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த பிளாஸ்டிக் பேப்பர் இருக்கு இல்லைங்களா, அதையும் இந்த மாதிரி சுருட்டிக்கலாங்க. இப்போ இந்த கல்லை இப்படியே கவுத்து வச்சுக்கலாம். இந்த ரப்பர் பேண்டையும் இந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாங்க. அவ்வளோ தாங்க, நமக்கு வேலையே முடிஞ்சு போச்சு. இவ்வளோ நாளாக இது தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இதனால் பார்த்தீங்கன்னா நம்ம சப்பாத்தி மட்டும் கிடையாது, பரோட்டா கூட செஞ்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோ ஈஸியாக வரும். எப்போவுமே நம்ம தேய்க்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஆயில் அதில் மேலே அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது மாவு அதில் ஒட்டாமல் இருக்கும். நான் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா நல்லா பரட்டி எடு எடுத்ததுக்கப்புறமா இதை இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கலாம். மறுபடியும் நம்ம தட்டும்போது கையில் கொஞ்சமாக எண்ணெயோ அல்லது நெய்யோ வச்சு தட்டி எடுத்துக்கணுங்க. அப்போ தான் அந்த மாவும் சாஃப்டாக இருக்கும். நம்ம செய்யும் போதும் நல்லா புஃப்னு உப்பி வருங்க. அந்த லேயர்ஸ் எல்லாம் நமக்கு கரெக்டாக வரும். உங்களுக்கு சப்பாத்தி பாஷையிலேயே இது வேணும் அப்படின்னா சும்மா தட்டி விட்டாவே நமக்கு சப்பாத்தி மாதிரி வந்துடும். இல்லை இது பரோட்டா பாஷையில் தான் வேணும் அப்படின்னா பரோட்டா பாஷையில் நிறைய பார்த்திங்கன்னா லேயர்ஸ் இருக்கும். அதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு முறை தட்டி விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் நெய்யோ அல்லது எண்ணெயோ மேலே அப்ளை பண்ணிவிட்டு மடித்து விடணும். இது மாதிரி மடித்து விட்டோம் அப்படின்னா அதில் நிறைய லேயர்ஸ் வரும். அதுவே பார்க்குறதுக்கு ஒரு சூப்பரான சப்பாத்தி மாதிரியே இருக்கும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நம்ம நார்மலாக கீழே போட்டு பரட்டி எடுக்கிறதுக்குள்ளே அதிகப்படியான டைம் எடுக்கும். இது பார்த்திங்கன்னா அடுப்பில் ஒன்று போட்டுகிட்டே இதை தட்டி தட்டி விட்டுறலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை போட்டு முடிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வேக வச்சு காமிக்கிறேன். இதில் எவ்வளோ லேயர்ஸ் வருது அப்படின்னு நீங்களே பாருங்கள். அதே சமயத்தில் நாம் இதை வேக வைக்கும்போது இதுக்குன்னு தனியாக எண்ணெய் நெய் எதுவும் சேர்க்கணும் அவசியம் கிடையாது. நாம் இதை தட்டும் போதே இதுக்கு தேவையான அளவு சேர்த்துருக்குறோம். இப்போ கல் நல்லா சூடானதும் இதில் வச்சுக்கலாங்க. கல் நல்லா சூடானதுக்கப்புறம் தான் இதை வைக்கணும். இல்லை அப்படின்னா இது சரியாக வேகாத மாதிரியே இருக்கும். அதுக்கப்புறமா இதை இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி திருப்பி போடும்போதே நல்லா உப்பி வரும் பாருங்கள். அதுக்கப்புறமா இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி கொடுக்க வேண்டியது தான். இதை சாப்பிடும்போது தான் நீங்கள் நினைப்பீங்க சப்பாத்தி போடுறதும் பரோட்டா போடுறதும் இவ்வளோ ஈஸியாக அப்படின்னு. இப்போ நல்லா வெந்துடுச்சு. இதே மாதிரி நான் இன்னொன்று போடுறேன். அதுவும் இந்த மாதிரி நல்லா திருப்பி போட்டு ப்ரெஸ் பண்ணி வேக வைக்க வேண்டியது தான். இது வேகிறதுக்கும் ரொம்ப டைம் எடுத்துக்காது. இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறமா நான் கீழே தூக்கி வச்சுட்டேன். இப்போ உங்களுக்கு இதை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள்.
ரொம்பவே சூப்பராக இருக்கும். உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும் நமக்கு. அதே மாதிரி உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா லேயர் ஷேப்பில் இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு முறையாவது சப்பாத்தி போடும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். கீழே போட்டு தேய்ச்சிட்டு ரொம்ப கஷ்டப்படுறதை விட இந்த சப்பாத்தி கட்டையும் இல்லாமல் ரொம்ப எளிமையாக நம்ம இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்தா பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூனுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு ஸ்பூனுக்கு கார்ன்ஃப்ளவர் தான் இதில் சேர்த்துக்கணும். இப்போது கார்ன்ஃப்ளவர் சேர்த்ததுக்கு அப்புறமா அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா எந்த விதமான கட்டியும் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இந்த பாத்திரத்தை நான் அப்படியே அடுப்பில் தூக்கி வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா சூடு பண்ணி எடுக்கிறேன். ரொம்ப கெட்டியாகிற வரைக்கும் விடக்கூடாது. லைட்டாக சூடு மட்டும்தான் படணும், அவ்வளோதான். ரொம்ப வந்து போட்டு கிளறணும் அப்படின்னா அது வந்து மாவு மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து யூஸ் பண்ண முடியாது. லைட்டான ஒரு வெத வெதப்பான ஒரு சூட்லேயே இதை கீழே இறக்கி வச்சிடணும். அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய கம்ஃபோர்ட்டில் ஒரு மூடி அளவுக்கு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த பாட்டிலே நான் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். நாம் இதை ரொம்ப நாளுக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது கெட்டு போகாது. நம்ம அப்படியே வச்சுக்கலாங்க. துணி துவைக்கும் போது நம்ம மிஷினில் துவைச்சாலும் இல்லை கையில் துவைச்சாலும் துணி துவைச்சி முடிச்சதுக்கு அப்புறமா இதில் ஒரு மூடியும் விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து இந்த துவைச்ச துணியை இதில் போட்டு நல்லா முக்கி எடுத்துட்டு வெயிலில் காய போட்டோம் அப்படின்னா துணி அயன் பண்ணுறதுக்கே தேவையில்லை. துணியை பார்த்தோம் அப்படின்னா அப்படியே அயன் பண்ண துணி மாதிரியே இருக்கும். இதே மாதிரி வேஷ்டி, சட்டை, காட்டன் புடவைகள் இதுக்கெல்லாம் நாம் இதை ட்ரை பண்ணலாம். எப்போவுமே நம்ம துணியை அயன் பண்ணி கஷ்டப்படுறதை விட ஒவ்வொரு முறையும் துணி துவைச்சி முடித்த உடனேயே இதை அப்படியே முக்கிட்டு அப்படியே எடுத்து காய போட்டோம் அப்படின்னா காஞ்சு வரும்போதே துணி அயன் பண்ண மாதிரியே இருக்கும். அயன் பண்ண லுக்லேயே இருக்கும். நமக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் கூட மடிப்பும் இருக்காது. இப்போ பாருங்கள், இந்த சட்டை அவ்வளோ சூப்பராக நமக்கு காஞ்சு வருது பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.